Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Karur விவகாரத்தில் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யாமல் காவல்துறை மெத்தனமாக உள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் Thirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார். திருச்சி விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை தற்போது காணலாம்.
தமிழ்நாடு காவல்துறை இதிலே காட்டுகிற மெத்தனம் உள்ளபடியே அதிர்ச்சி அளிக்கிறது. இதில் விஜய் மீது ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை? புஸ்ஸி ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்வதற்கு என்ன முகாந்திரம் இருக்கிறது? அந்த முகாந்திரம் விஜய்க்கு இல்லையா? புஸ்ஸி ஆனந்தோடு இருக்கிற மற்றவர்கள் மீது வழக்கு பதிவு செய்கிற போது இன்னொருத்தர் அருண்ராஜ் என்று கருதுகிறேன், அவரும் உடனிருந்து இந்த செயல் திட்டங்களை எல்லாம் வகுத்து கொடுத்தவர் தான். அவர் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை? நீங்கள் சொன்னதைப் போல ஆதவ் அர்ஜுன் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை? தமிழ்நாடு அரசு அச்சப்படுகிறதா? தமிழ்நாடு காவல்துறை அச்சப்படுகிறதா? அல்லது வலுத்தவர்கள் மீது வழக்கு போடுவதில்லை, இளைத்தவர்கள் மீது தான் வழக்கு போடுவது என்கிற நடைமுறையை கையாளுகிறதா? 15-20 வருடங்களுக்கு முன்னால் நான் நயினார்பாளையம் என்கிற இடத்திலே பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிறேன். புதுச்சேரி பக்கத்திலே ஒரு சம்பவம் நடக்கிறது. அன்றைக்கு விழுப்புரம் எஸ்பியாக இருந்த ரவி அவர்கள் என் மீது வழக்கு போட்டார். எனக்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. எனக்கு தெரியாத ஒரு நிகழ்வு. கட்சிக்காரர்கள் ஏதோ ஒரு சம்பவத்தில் ஈடுபடுகிறார்கள் என்றவுடன் சம்பந்தமே இல்லாத என் மீது வழக்கு, இப்படி பல வழக்குகள் என் மீது எந்த தொடர்பும் இல்லாத நிலையிலே போடப்பட்டிருக்கிறது. காவல்துறையின் இந்த அணுகுமுறை ஏற்புடையதல்ல. எதற்காக அச்சப்படுகிறார்கள்? யாருக்காக அச்சப்படுகிறார்கள்? எல்லோரும் சமம் என்று பார்க்கிற போது அந்த கட்சியிலே சம்பந்தப்பட்டவர்கள், இதற்கு காரணமானவர்கள் அல்லது அலட்சியமாக இருந்தவர்கள், இந்த உயிரிழப்புக்கு காரணமான நிலைப்பாடுகளை எடுத்தவர்கள், காலதாமதம் செய்தவர்கள், வேண்டுமென்றே காலதாமதம் செய்தவர்கள் என்கிற வரிசையிலே நடிகர் விஜயும் தானே வருகிறார். அவர் மீது வழக்கு தொடுப்பதற்கு தமிழ்நாடு அரசுக்கு என்ன தயக்கம், என்ன அச்சம்?
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.